One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only, right from Delhi, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன் கணேஷ், சௌக்கியமா இருக்கேன்.
ம்
மு க ஸ்டாலினுக்கு அந்த அந்த இது அதுல பத்துல அஞ்சு பாகம் கூட இல்லையே அவருக்கு. எழுதி படிக்கிறது கூட தெரியலையே. மு க ஸ்டாலின் கூட புரியலையே. அவர் அப்பா தான் நல்லா ஷார்ப்பு, நெருப்பு.
ம்
ஜெ ஜெயலலிதா நெருப்பு, எம்ஜிஆர் நெருப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா Mister Vijay very very dull. அவர் வெரி வெரி ஷார்ப் இல்லை, கர்வ். அது வந்து தேடா தேடா நிதியில சொல்லுவாங்க பாருங்க, ஒரு ஒரு வளைந்து கொடுக்கக்கூடியவர்.
ம்
ஆக மொத்தம் நிதினுக்கு ஒரே ஒரு வரி பதில், விஜய் ஒரு அரசியல்வாதி அல்ல. பெரும்பாலான பொதுமக்கள் அவரிடம் இருந்தாலும் அவருக்கு வாக்கு வங்கியாக மாற்றுவது கடினம். அவர் அரசியலில் ஒரு தோல்வியைத்தான் சந்திப்பார். கமல்ஹாசனுக்கு அடுத்தபடியாக விஜய் தமிழக சினிமாத்தாரில் திமுகவுடைய முகமூடியாகத்தான் இருக்கிறார். கணேஷ்,
சார், பிரசாந்த் கிஷோர்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து நிச்சயமா வந்து அவரை வந்து அடுத்த வாட்டி நான் வரும்போது, நெக்ஸ்ட் இயர் வரும்போது same time he will be the chief minister of Tamil Nadu அப்படின்ற அளவுக்கு பேசுறாரு சார். அது எப்படி சார் அவரால் பேச முடியுது? P K is not a small guy, right? I mean he is been very consistent with his performances as well. எப்படி sir?
we have to wait and watch. Prashanth கிஷோருடைய observation பாருங்க. நானும் தமிழக அரசியலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் ராஜாஜியிடம் செயலாளராக இருந்தார், செக்ரட்டரியாக இருந்தார், சுதந்திர கட்சியில் இருந்தார். அரசியலை நன்றாக நான் அறிந்தேன், அறிந்து கொண்டிருக்கிறேன், அரசியலில் மாணவராக இருக்கிறேன். பிரசாந்த் கிஷோர் எல்லாம் பணத்துக்காக மாரடிப்பவங்க சார்.
ஆ ஓகே. ம் ஸோ அதனால வந்து அவங்க வந்து ஒரு ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு அரசியல்வாதி ஆயிட்டாரு. அவரே பீகார்ல ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு. அவர் என்ன இன்னொரு அரசியல் கட்சியோட சேர்ந்து கொடுக்கறது? எங்க இதே பிரசாந்த் கிஷோர் தான் திமுக உருவாக்கினாரு. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள என்னங்க அவருக்கு விரோதம் வந்துடுச்சு திமுகவோட? ஒரு பிராமணர், ஒரு பீகாருடைய வட இந்திய பிராமணர் அந்தனர், அது திமுக தள்ள வச்சு ஆடினாங்க.
ம்
விஜய் என்ன ஆடுறது வேண்டி கிடக்கு?
Right, super sir. Sir, மும்மொழி கொள்கையை எப்படி சார் பாக்குறீங்க? It is been thrusted upon Tamil Nadu அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் நிலவுது. நாங்க வந்து இப்போதைக்கு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பயங்கரமா அதை எடுத்து பேசிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி டீலிமிட்டேஷனும் பத்தி பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை வந்து இந்த இந்த ரெய்டெல்லாம் வந்து மறைக்கிறதுக்கு தான் அவர் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபோர்ஸா பண்றாரோ அப்படின்ற மாதிரி இருக்கே. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தங்களுடைய கேள்வியிலே பதில் இருக்கிறது. அந்த ரெய்டை மறைப்பதற்குத்தான் செய்கிறார். ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தாங்கள் தூதுக்குழு அனுப்ப வேண்டாம்.
ம்.
மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜியோ அல்லது நவீன் பட்நாயக்கிடமோ ஜெகன் ரெட்டியிடமோ சித்தராமையிடம் தாங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீர்கள்? தங்களுடைய வாய் அடைத்து இருக்கிறீர்களே ஏன்? You interact with others. உங்களுடைய தண்டவாளம் வண்டவாளம் தண்டவாளத்தை ஓடுமே, அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. I am ready to debate with M K ஸ்டாலின்றாரு.
ம்.
அந்த அந்த ஒரு தைரியம் எம் கே ஸ்டாலின் காடடியே பண்றாரு தவிர அவர்கிட்ட இருக்க தைரியம் நான் பார்க்கலீங்களே.
ம்.
ஐயா கருணாநிதி கிட்ட இருந்த தைரியம் கூட அப்பா மகன் ஸ்டாலின் கிட்ட இல்லைங்களே சார். எங்க அவர் வந்து வேற மம்தா பானர்ஜி பாக்குறது தானே சார்.
ம்.
ஏன் சார் ஒண்ணுத்து அனுப்புறாரு? டெபுடேஷன் ஏன் சார்? அது டெலிகேஷன் ஏன் சார்?
ம்.
என்னிடம் குறைந்தது பத்து அல்லது பதினைந்து ஐஏஎஸ் அதிகாரிகள், மந்திரிகள், திமுக எம்பிக்கள்லாம் என்கிட்ட சொல்றாங்க, இன்க்ளூடிங் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய சீனியர் அபிஷியல்ஸ், எம் கே ஸ்டாலினால ஒரு இஷ்யூ ஆர்டிகுலேட் பண்ண முடியாது.
ஓகே. ம். ப்ராப்பரா வந்து அதை எடுத்து சொல்ல முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கிறாரு.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுற மாதிரி கூட அவர் பேசினா எனக்கு தெரியும், ஏதோ அரசியல் வந்துட்டாரே தவிர எம் கே ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவு தகப்பனாருடைய பெயரினுடைய அந்த அந்த குதிரை ஓடுது, வேகமா ஓடுது இப்ப, அவ்வளவுதான்.
ம். Okay okay sir, right sir. இந்த சைட்ல இருந்து நம்ம வந்து தமிழ்நாடை விட்டு வெளியே வரோம் அப்படின்னா பெங்களூர்ல வந்து என்ன சார் நடந்துட்டு இருக்கு? சிவகுமார் வந்து போர்க்கொடி வந்து தூக்குறாரு. சிவகுமாரை வந்து பிஜேபி இழுத்துருவாங்க அப்படின்ற அளவுக்குலாம் வந்து போகுதே சார். அவர் என்ன அப்படி விட்டுட்டு காங்கிரஸை விட்டு இங்க பிஜேபிக்கு வந்துருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அந்த அந்த பிஜேபி வருவதற்கு முன்னதாக, கர்நாடகாவுக்கு போவதற்கு முன்பதாக தாங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல மறந்துவிட்டேன். மீண்டும் சொல்லுகிறேன், மும்மொழி கொள்கை என்பது மறைக்கக்கூடியதாக இருக்கிறது. மும்மொழி கொள்கை என்பது வரவேற்கத்தக்கது. எப்படி சந்திரபாபு நாயுடு பத்து மொழிகளை கண்டுபிடிக்க வேண்டும், கற்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அதே மாதிரி. இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் என்ன என்று கேட்டால், கல்லூரிகள் பள்ளிக்கூடங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மந்திரிகள் அவர்களுடைய கல்லூரிகளில் மும்மொழி திட்டம் இருக்கிறது. ஹிந்தி கற்றுக் கொடுக்கிறார்கள். அது ஏன் பொதுமக்கள், ஏழை மாணவர்களுக்கு அந்த ஒரு முயற்சியை செய்ய முடியவில்லை? திமுக என்றாலே சாராயக்கடை, கல்லூரிகள் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு பிசினஸ் ஆகிவிட்டது. ஆக மொத்தம் அரசியல் தியாகம் செய்யவில்லை அவர்கள். அதுதான் திராவிட மாடலா என்று புரியவில்லை. மும்மொழி கொள்கையும் சரி, டீலிமிட்டேஷனும் சரி, மு க ஸ்டாலினால் அது தோல்வி அடைவாரே தவிர அவர் வந்து நிரந்தரமாக வெற்றி அடைவார் என்று தெரியவில்லை. காரணம் எங்க எல்லா பாலிட்டிஷியனும் சார் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ்ல வந்து வந்து நிற்கிறாங்க சார்.
ம்.
இப்போ ஸ்டாலின் வந்து அஞ்சு வருஷமா சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, பத்து வருஷமா இருந்தா ஐம்பது வருஷமா அரசியல்ல இருக்காருன்னா அதோட நீ எத்த உங்க நரேந்திர மோடி அவனுக்கு பாப, அவனுக்கு தாத்தா நரேந்திர மோடி, அவர்கிட்ட போய் விளையாடினா அவன் ஊதி விட்டுறாங்க சார். அரவிந்த் கெஜ்ரிவால் எங்க பண்ண போறாரு? உத்தவ் தாக்கரே எங்க இருக்கார் சார்? சார் அவ்வளவு தூரம் ஏன் சார் பேசுறீங்க? ராகுல் காந்தி எங்க இருக்கார் சார்?
ராகுல் காந்தி எங்க இருக்காருன்னு அவருக்கே தெரியுமான்னு தெரியாது.
அந்த ராகுல் காந்திக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அந்த ராகுல் காந்தி ஃபெயில் ஆன இடத்தை மு க ஸ்டாலின் பிடிக்க ஆசைப்படுகிறாரா வட இந்தியாவில் என்று தெரியவில்லை. அது சொல்லிட்டு இப்ப நான் I come to the point of D K Shivakumar.
ம்.
There is a problem in Karnataka Congress.
Okay. ம்.
Problem in Karnataka B J P. சமீபத்தில் ரன்யா ராவ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி கோல்டு எல்லாம் பிஸ்கட் எல்லாம் கடத்துறாங்க.
ம்.
அதுக்கு சித்தராமையாவுக்கும் நல்ல தொடர்பு இருக்கிறது. வேண்டுமென்றே பின்னாரை விஜயனை எப்படி இந்த சொப்பன சுந்தரி என்பது கோல்டு கடத்தினார்களோ துபாயிலிருந்து, அதே மாதிரி இந்த மாடல் இந்த Ramya Ranya Ranya R A N Y A Ranya, அவர் வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸினுடைய step mother's daughter.
ம். Oh! Okay. ம்.
And she is into smuggling for the last fifteen years. ராகுல் காந்தியினுடைய என்ன எங்க ஏக் ஜோடோ பாரத் ஜோடோ யாத்திரால வந்து நல்லா அவங்க எல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க.
ஓ. ம்.
ஆக மொத்தம் அந்த ஊழல் பெண்மணி அம்மா பற்பல அரசியல்வாதிகள் பாஜக உள்பட தமிழக சாரி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் இருக்கிறது. அந்த சமயத்தை டி கே சிவகுமார் ஃப்ரீயா இருக்காரு. D K Shivakumar is very fair. அப்போ இந்த வரக்கூடிய ஒரு சித்தராமையா மீது இருக்கக்கூடிய ஒரு ஒரு சீற்றம் அது டி கே சிவகுமாருக்கு உதவியாக இருக்கும். மல்லிகார்ஜுன் கார்கே கூட சித்தராமையா மீது கோபம் இருப்பதனால் கர்நாடகா காங்கிரஸில் ஒரு பிளவு ஏற்படும். ஏன் ராகுல் காந்தி வந்து குஜராத்தை போய் சொல்லியிருக்காரு, லீடர்ஷிப் சேஞ்ச் வேணும், குஜராத்ல அரசாங்கம் வரணும் எல்லாம் சொல்லிட்டு. அதே மாதிரி தமிழகத்தில் அவர் சொல்லுவாரா தெரியவில்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாக்கெட்ல தான் தி காங்கிரஸ் இருக்குது. அதே மாதிரி சித்தராமையாவுடைய பாக்கெட்ல கர்நாடகா காங்கிரஸ் இருக்குது. ஸோ காங்கிரஸ் கர்நாடகாவிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்றால் டி கே சிவகுமார் பாஜகவுடன் சேர வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
அவருடைய இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு எம் அறுபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க சிவகுமாரோட.
ம்.
அந்த அறுபத்தஞ்சு எம்எல்ஏ வெளில வந்தாங்கன்னா சித்தராமையா அவுட்.
ஆமா. ம். அது வருவாருன்னு நினைக்கிறீங்களா sir? Will he come out?
கூடிய விரைவில் கூடிய விரைவில் இருக்கும் ராகுல் காந்தியுடைய ஃபெயில்டு லீடர்ஷிப்க்கு. அதோட ஒரே ஒரு சொல்லே ஒன்று உங்களுடைய நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், மூன்று சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இந்த மூன்று காந்திகளிடையே இருக்கக்கூடிய குளறுபடிகள், கருத்து வேறுபாடுகள் தான் டி கே சிவகுமாருக்கும் சித்தராமையாவிற்கும் மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் ஒரு உள்கட்சி போரை உண்டாக்கிவிட்டது.
சொல்லுங்க சார்.
சித்தராமையா வந்து சொல்றாரு, ஓப்பனா சொல்றாரு, Mallikarjun Kharge is a failed லீடர்னா. எல்லாத்துக்குமே ஃபெயில்டுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்திய அரசியலில் காங்கிரஸ் ஒழிஞ்சு போச்சு, செத்து போச்சு, வெறும் கர்நாடகால ஒட்டி இருக்குது.
ம்.
அதுக்கு கொள்ளி வச்சிருவாரு நம்ம டி கே சிவகுமார்.
<laughs> காங்கிரஸ் வந்து கர்நாடகால வந்து கொல்லி வச்சிருவாரு அப்படின்ற மாதிரியே பாக்குறீங்க. அப்ப எங்கதான் சார் போவாரு? டி கே சிவகுமார் வந்து தனி கட்சி ஃப்ளோட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா, இல்ல பிஜேபியோட ஜாயின் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா, என்ன?
காங்கிரஸ் கட்சிக்காரனு காங்கிரஸ்காரனே விரோதிங்க, வேற யாருமே தேவையே இல்லைங்க.
ஓகே, ஸோ அப்படின்னா எங்கேயும் போகாது, அங்கேதான் இருப்பாரு. ஆனா வந்து இது பண்றாரு. ஏன்னா வந்து ஏன் சார் அதுக்கு வந்து சித்தராமையா கொடுத்துட்டு போயிடலாமே?
அழுத்தாத்து விடுறாரு.
ஏன்னா அப்படி ஈக்குவல் ஸ்பிளிட் தானே சொன்னாங்க.
ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு சித்தராமையா வந்து இடம் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா,
காரணம் என்ன என்று கேட்டால், சோனியா காந்திக்கு மாசம் மாசம் சந்தா அனுப்புறாரு இவரு, அதனால தானே, வேற என்ன இருக்குது?
ஓகே. இப்படி போச்சுன்னா காங்கிரஸ் என்ன சார் ஆகும்? அவ்வளவுதான் எல்லாமே.
காங்கிரஸ் செத்து போச்சுங்களா சார்? காங்கிரஸ் அகில இந்தியாவிலே செத்து போச்சுங்களா சார்? அதை பத்தி பேசவே பேசாதீங்க கணேஷ்.
செந்தில் பாலாஜி ஓட அந்த ரைடு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அது வந்து ஒரு கண் துடைப்பான்னு கேட்டிருக்கிறாரு. ஏன்னா என்ன ஒரு ரிசல்ட்டுமே வரல, என்ன ஆச்சு, என்ன பண்ணாங்க, இதை பத்தி யாருமே பேசல. மிஸ்டர் அண்ணாமலையும் பேசவே இல்லையே, அதிமுகவும் பேசவே இல்லையே அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. இவ்வளோ பெரிய ஒரு ஹியூமங்கஸ் ஒரு ஒரு இஷ்யூ இருக்கு, ஏன் அதை பத்தி பேச மாட்டேன்றாங்கன்னு கேட்டுக்கிறாரு சங்கர். நீங்க எப்படி பாக்குறீங்க?
தங்களுடைய நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சங்கருக்கு ஒரே ஒரு வரி பதில் என்ன என்று கேட்டால், இப்பொழுதுதான் நடனம் நாடகம் ஆரம்பித்திருக்கிறது.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய் ஊசலாட்டங்களை, பித்தலாட்டங்களை எல்லாம் மத்திய அரசாங்கத்திலிருந்து பிரதிதினம் ரெய்டு நடந்து முதல் முறையாக TASMAC கம்பெனியிலே போய் ரெய்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
It's an insult to the Tamil Nadu government. In fact chief minister should resign. ஒரு இரண்டரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒரு வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாகவும் அதற்கான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி இருப்பதாகவும் தெரிகிறது.
ம்.
ஒன்று ஒன்று நிச்சயம் கணேஷ், செந்தில் பாலாஜி ஒன்று தனிமைப்பட்டவர் அல்ல.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு பின்னணியில் இருப்பது பல பல கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு அதிபதியான திமுக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மந்திரிகளுடைய சாராய ஆலை.
ஓகே.
ம்.
செந்தில் பாலாஜி தனிமைப்படுத்தப்பட மாட்டார். ஜூலை அல்லது ஆகஸ்டுக்குள் இந்த விஷயம் பூதாகாரமாக மறந்து எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனாரோ லிக்கர் ஸ்கேமில், எப்படி நம்ம சத்தீஸ்கருடைய சீஃப் மினிஸ்டர் பூபேஷ் பகேல் வந்து லிக்கர் ஸ்கேமில் இது பண்ணாங்களோ, ஏன்னா இப்ப புதுசா ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இது ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர்டீன் நரேந்திர மோடி பிரதமரான பிறகு இந்த லிக்கர் ஸ்கேம்ல எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அடிக்கணும்ட்டு ஒரு சீக்கிரட்.
ம்.
இப்ப பாருங்க, நம்ம கேசிஆர் கவர்மெண்ட் இருக்குது, நம்ம கே சந்திரசேகர் ராவ் கவர்மெண்ட் தெலுங்கானால போனதுக்கு காரணம் கூட கவிதா அம்மாள் தான்.
ஆமா. ம்.
அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலைக்குள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பேரிடி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம். ம்.
திமுக என்ப அரசாங்கம் கொந்தளித்து கண்டிப்பாக பொதுமக்களால் தூக்கி எறியப்பட இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக மாறிவிட்டது. ஊழல் ஊழல் ஊழல், லட்சக்கணக்கான கோடிக்கு ஊழல். என்னங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திமுக எம்பி எம்எல்ஏ எம்ஏ பாருங்க, ஐம்பதாயிரம் கோடிக்கு குறைஞ்சு இல்லைங்க சொத்து.
ம்.
இதுதான் Senthil Balaji model of Dravida model அல்ல, செந்தில் பாலாஜி மாடல்.
ம். அப்படிதான் பாக்குறீங்க இல்லையா சார்? அவர் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடியும் அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டார். இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு முன்னாடியும் அவர் அவர் மேல இப்போ ஒரு ரைடு வந்திருக்கு. ஸோ அரசியல் டிராமா அப்படின்னு வந்து சொல்றவங்களுக்கு உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு?
செந்தில் பாலாஜி கூடிய விரைவில் என் என்னுடைய ஒரு தொடர்புகள்
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லுகிறார்கள், இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள் இவங்க ரெய்டு பண்ண ரிப்போர்ட் வந்து ட்விட்டர்ல போட்டு போறாங்க.
ம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்துடும். இப்ப ஹோலியா இருக்கிறதுனால ஆபீசர்ஸ்லாம் லீவ்ல இருக்காங்க டெல்லியில, ஒரு பண்டிகை இருக்கிறதுனால, ஹோலி பண்டிகை இருப்பதனால்.
ஓகே.
இருபதாம் தேதிக்குள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நடந்த சோதனைகள், ஜெகத் ரக்ஷகன் மற்றும் சில திமுக முக்கிய புள்ளிகள். ஏங்க இப்ப டி ஆர் பாலு சைலண்ட் ஆயிட்டாரு?
ம்.
அவருடைய அவருடைய கம்பெனி கூட மற்றும் சில முக்கிய பிரமுகர்கள் பேர் தெரியும், நான் சொல்ல போறதுக்கு அவசியம் கிடையாது. அதுல வந்து கனிமொழி போன்றவர்களும் மற்றும் திமுக குடும்பத்திற்கு நெருக்கமாக இருப்பவர்கள் பலர் மாட்டிக்கொள்வார்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக ஆகஸ்ட் ஜூலை ஆகஸ்டுக்குள் இது ஒரு பூதாகாரமாக இருந்து செந்தில் பாலாஜி மீண்டும் ஜெயிலுக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு சுப்ரீம் கோர்ட் ஏனே கேட்டு கேட்டுட்டாங்க, நாங்க வந்து மூணு நாள் எம்எல்ஏ எடுக்கணும்னா நீங்க எப்படி மந்திரி ஆக்குனீங்கன்னுட்டு.
ம். Okay sir, super. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. நல்லா இருந்துச்சு இன்னைக்கு இன்டர்வியூ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் வெகு விரைவில். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
Thank you. நமஸ்கார். நமஸ்கார்.